உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கக்கூடிய இடத்துலதான் வழக்கமா எப்பவுமே வந்து தீபம் ஏத்துறாங்க. இப்ப என்ன புதுசா வந்து நீங்க வந்து தீபத்தூண்ல ஏத்த சொல்லி கேட்கறீங்க அப்படின்னு கேட்கிற அரைவேக்காடுகளுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, மறைந்த கருணாநிதியினுடைய உடலை கொண்டு போய் எங்க அடக்கம் பண்ணீங்க? எங்கேயாவது மயானத்துல கொண்டு போய் அடக்கம் பண்ண வேண்டியதானே? எதுக்காக மெரினால கொண்டு வந்து அடக்கம் பண்ணீங்க? ஏற்கனவே அங்க அடக்கம் பண்ணக்கூடாது யாருடைய உடல்களையும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு இருக்குல்ல. அப்ப அதையும் மீறி கோர்ட்டு வாசல் ஏறினீங்கல்ல, பாமக காலில் போய் விழுந்தீங்கல்ல, அடக்கம் பண்ணணும் எங்க தலைவருடைய இடத்தை இந்த இடத்துலதான் அடக்கம் பண்ணணும்னு போராட்டம் பண்ணீங்கல்ல, அது எப்படி? அது போலத்தான் உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி தொக்கா? என்னையா அரசியல் இது? உங்களுடைய தந்தையார் உடலை மெரினாவில் தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று பாமகவிடம் காலில் விழுந்து இன்னைக்கு இந்த மனுதாரர்கள் சட்ட போராட்டம் செய்து நீதிமன்றத்திடம் மன்றாடி பெற்ற ஒரு உத்தரவை உங்களால் அமுல்படுத்த முடியல. ஆனா மெரினாவில் எந்த உடல்களையும் இங்கே அடக்கம் செய்யக்கூடாது இனி அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு இருந்தும் கூட நீங்க அந்த உத்தரவை மதிச்சீங்களா? யோசிக்கணும், மக்கள் இதை யோசிக்கணும். தீபத்தூண் முதல்ல எதுக்கு பேர் இருக்கு? தீபம் ஏத்துறதுனால தான் அது தீபத்தூண். தீபம் ஏத்தாம இருக்கு, தீபம் ஏத்தணுங்கிறது தான் உத்தரவு. அதுதான் மனுதாரருடைய வழக்கு. இதையெல்லாம் ஏற்க மறுத்து அரைவேக்காட்டுத்தனமாக சமூக வலைதளங்களில் கம்பு சுத்துகின்ற கம்யூனிஸ்ட் நக்சலைட் கம்யூனிஸ்ட்வாதிகளுக்கும் அறிவாலயம் ஒட்டுண்ணிகளுக்கும் மீண்டும் என்னுடைய இறு இறுதியான ஒரு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்னதான் உருண்டு பிறண்டாலும் சரி, தர்மம் வெல்லும். அன்பார்ந்த தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் மூன்று முறை நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் கூட இந்த விடியா திமுக அரசாங்கம் தொடர்ந்து அவமதிப்பு செய்து வந்து கொண்டிருக்கிறது. பக்தர்களுடைய நம்பிக்கைகளை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்தின் உத்தரவையும் மதிக்காமல் ஒரு ஆணவ போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்று இரண்டு அமர்வு நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவு சட்டத்திற்கு புறம்பானதல்ல, மாநில அரசு அதன் கடமையை செய்யாததனால் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருடன் சென்று மனுதாரர்கள் தீபம் ஏற்ற அனுமதி அளித்ததில் எந்த தவறும் இல்லை என்று அந்த மனுக்களை தள்ளுபடி செய்தது. உடனே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. வழக்கினுடைய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ரத்து செய்கிறார். உடனே அங்க தீபம் ஏற்றுவதற்காக அங்க போறாங்க. மீண்டும் காவல்துறை தன்னுடைய அதிகார பலத்தையும் ஆணவ பலத்தையும் அங்கே குவித்து கொண்டு இங்க கோவில்ல தீபம் ஏற்றுவதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து இன்னும் ரத்தாகலை அப்படின்ற மாதிரியாகவும், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ரத்தை எதிர்த்து வந்து அப்பீல் போகிறோம் அப்படின்ற மாதிரியாகவும், இப்படி பல்வேறு தகவல்களை சொல்லி அந்த பக்தர்களை, மனுதாரர்களை அங்கே தடுத்து நிறுத்துகிறார்கள். மதுரை மாநகரத்தினுடைய காவல் ஆணையர் சட்டத்திற்கு வேலை செய்கிறாரா அல்லது அறிவாலயத்திற்கு வேலை செய்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுப்பப்படுகிறது. சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு மாநகரத்தினுடைய காவல் ஆணையரே அந்த சட்டத்தை மதிக்காமல், நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அமுல்படுத்தாமல் இப்படி அறிவாலயத்தினுடைய விசுவாசியாக இருக்கிறார் என்றுதான் எல்லோர் தரப்பிலும் பேசப்படுகிறது. நீதிமன்றம் சொன்னாலும் நாங்க தீபம் ஏற்ற விட மாட்டோம்னு அரசு ஒரு புறம் ஆணவ போக்கோடு செயல்படுகிறது, காவல்துறை ஒரு பக்கம் திமிரோடு செயல்படுகிறது. இப்படி இரண்டு தரப்புகளும் சேர்ந்து பக்தர்களுடைய நம்பிக்கைகளை சிதைப்பதாகத்தான் கருதப்படுகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்பதை முருக பக்தர்களும் இந்துக்களும் உணர வேண்டும். அடுத்ததாக இந்த பாசிச திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்தை நாடி அங்கே மனு தாக்கல் செய்கிறார்கள். அதாவது திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தனி நீதிபதி உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போறாங்க. நீங்க எங்க தான் போனாலும், எந்த நீதிமன்றம் சென்றாலும் இந்த வழக்கை பொறுத்தவரையில் உங்களுக்கு செப்பல் ஷாட் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா தர்மம் இந்த பக்கம் இருக்கு, நீதி இந்த முருக பக்தர்களிடம் இருக்கிறது, நியாயம் அந்த மனுதாரர்களிடம் இருக்கிறது. அதனால நீங்க எந்த நீதிமன்றம் போனாலும் சரி, உச்ச நீதிமன்றம் போனாலும் சரி, உச்ச நீதிமன்றம் தான் கடைசி. அதை தாண்டி வேற ஏதாவது கண்ட்ரில, வேற ஏதாவது நாட்டுல உங்களுக்குன்னு தனியா ஒரு நீதிமன்றம் இருந்தாலும் சரி, எங்க போனாலும் இந்த திமுக அரசாங்கத்திற்கு செப்பல் ஸ்டார்ட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குட்டு உச்ச நீதிமன்றத்திலும் வரப்போகிறது. சரி, கார்த்திகை தீபம் தான் போயிருச்சு, இப்போ தீபம் ஏற்ற முடியாது, அப்ப இந்த உத்தரவு வந்தும் தீபம் ஏற்ற முடியுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இங்க எழுப்பப்படுகிறது. தீர்ப்பை வந்து கொடுக்கும் போதே நம்மளால தீபம் ஏற்ற முடியல. தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு வேளை வந்து மதுரை கிளை கொடுத்த தீர்ப்பு சரியானதுதான், தமிழக அரசனுடைய மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாலும் கூட தீபம் ஏற்றலாம். அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது, பெரிய தவறு ஒன்றும் கிடையாது. இப்போ கோவிலுக்கு போனால் நம்ம ஒரு தீபம் ஏற்றுறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றுவதில் தவறில்லை. இப்ப புதுசா என்ன புடிச்சிட்டானுங்க, இந்த ஆகம விதிகளுக்கெல்லாம் இது வந்து மாறு கிடையாதா, ஆகம விதிகளை இதில் கடைபிடிக்க மாட்டீங்களா அப்படின்னு.
அப்போ ஆகம விதிப்படிதான் நீங்க அங்க தீபம் ஏத்துனீங்களா இத்தனை வருஷமா? இப்ப ஆகம விதிகளை கடைபிடிச்சுதான் நீங்க எல்லா கோவில்லையும் எல்லா புனஸ்காரங்களும் செய்யப்படுகிறதா? ஆகம விதிகளை பின்பற்றி தான் எல்லா கோவிலினுடைய அர்ச்சகர்களும் நியமிக்கப்படுகிறார்களா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கு. இவங்களுக்கு தேவை அப்படின்னா எப்படி வேண்டும் என்றாலும் உருட்டி கொள்கிறார்கள் இந்த திராவிட மாடல் அரசு. ஒரு விஷயத்தை தெளிவாக மக்கள் புரி புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த இந்து விரோத சக்திகளும் இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் தலையிட்டு பக்தர்களுடைய நம்பிக்கைகளை சிதைத்திருக்கிறது. துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோவில் கோவிலாக சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். நீங்க என்னதான் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு எங்க கணவருக்கு நல்ல புத்தி கொடுங்க, எங்க பையனுக்கு நல்ல புத்தி கொடுங்கன்னு போய் நீங்க சாமி முன்னாடி வேண்டினாலும் கூட கர்மான்னு ஒண்ணு இருக்கு. உங்களுடைய கணவர் ஸ்டாலின் அவர்கள் இந்து தர்மத்திற்கு எதிராகவும் சனாதன மதத்திற்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்களை மக்கள் புண்படும் வகையில், பக்தர்கள் புண்படும் வகையில் அவர் பேசியிருக்கிறார். அதற்குண்டான கர்மாவை ஸ்டாலின் அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். உதயநிதி ஸ்டாலினுக்கும் அதே தான். சனாதனத்தை ஒழிப்போம், டெங்கு மலேரியா அப்படின்லாம் பேசினார் இல்லையா? ஸோ அவருக்கும் இந்த இறைவன் அந்த கர்மாவை கொடுப்பான். அதனால நீங்க எந்த கோவில்ல போய் வேண்டி நீங்க வெள்ளி வேலு கொடுத்தாலும் சரி, தங்க வேலு கொடுத்தாலும் சரி, அங்க பிரதர்சனம் பண்ணாலும் சரி, நீங்க வந்து கோவில் கோவிலா படி ஏறி நீங்க பூஜை பண்ணாலும் சரி, இல்ல என்ன வழிபாடு நடத்தினாலும் சரி, உங்களுடைய குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய கர்மா என்பது நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். ஏன்னா ஒட்டுமொத்த இந்துக்களுடைய சாபம் உங்களுடைய குடும்பத்தை சபித்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த முருக பக்தர்களுடைய சாபமும் அவர்களுடைய வயிற்றெரிச்சலும் அவர்களுடைய அந்த பேர் ஆதங்கமும் உங்களுடைய குடும்பத்தை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுப்பீங்க காலப்போக்கில். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சில இஸ்லாமிய அமைப்புகள், சில பத்திரிகையாளர்களாக நம்ம நேத்தே பேசியிருந்தோம் எப்படியெல்லாம் உருட்டுறாங்க அப்படின்னு. இது வந்து திராவிட மண்ணு, எங்க முதல்வரை தாண்டி தான் வரணும் அப்படின்னு. இருக்கிறதுலயே பொம்மை முதலமைச்சர், ஒரு டம்மி முதலமைச்சர் யாருன்னா நம்ம மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ஒரு டம்மி முதலமைச்சர். இவருக்கு அரசாங்கத்துல என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் போதுன்னு கூட அவருக்கு தெரியாது. யாரோ இங்க இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் இதுல எல்லாமே செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பல்வேறு பத்திரிகையாளர்களுடைய குற்றச்சாட்டும் கூட. அப்படி இருக்கும் பொழுது, ஆனா இந்த கடவுள் விஷயம் அப்படின்னு வந்துருச்சுன்னா முதல்ல மூக்க நுழைக்கிறது யாருன்னு கேட்டாக்கா இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்டும் இந்த திரு முதலமைச்சர் அவர்களும் தான். ஒரு நம்பிக்கைகளை தொடர்ந்து நீங்கள் வந்து சீர்குலைத்து கொண்டே இருப்பதனால் நீங்க என்ன பெருசா லாபம் அடைஞ்சிட போறீங்க?
யாரை திருப்திப்படுத்துறீங்க? சிறுபான்மை ஓட்டு உங்களுக்கு வந்துடணும், சிறுபான்மை நம்ம ஓட்டுக்கள் நம்ம தக்க வச்சுக்கணும். ஏற்கனவே கோவை குண்டுவெடிப்பில் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுதலை செய்ய சொல்லி இஸ்லாமியர்கள்லாம் நம்ம அரசாங்கத்திடம் முறையிடுகிறார்கள். அதனால இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்ம தாஜா பண்ணி சிறுபான்மை ஓட்டுக்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பெரும்பான்மை மக்களினுடைய நம்பிக்கைகளை, உணர்வுகளை நீங்கள் கொச்சைப்படுத்துவது நியாயமல்ல. நீதிமன்ற உத்தரவை ஏற்காத பட்சத்தில் இந்த மாநில அரசை இந்நேரம் கலைச்சிருக்கணும். இப்போ மாநிலங்களவையில திருச்சி சிவா அவர்கள் நோட்டீஸ் கொடுத்து இதை விவாதத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. நீங்க இதை விவாதம் பண்ணாலும் சரிங்க, எந்த இடத்துல போய் நீங்க விவாதம் பண்ணாலும் நீதிமன்றம் சென்றாலும் இந்த இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் தர்மம் தான் வெல்லும். ஒருபோதும் அதர்மம் வென்றதாக வரலாறு கிடையாது. அதுபோல இந்த திராவிட அரசாங்கம் என்பது மக்கள் விரோத ஒரு அரசாங்கம், இந்து விரோத ஒரு அரசாங்கம் என்பதை மீண்டும் மீண்டும் நான் அழுத்தி சொல்கிறேன். இந்த அரசாங்கம் வீழ்த்தப்பட வேண்டும். ஒரு சில அரைவேக்காடுகள்லாம் ரொம்ப ஞானி போல வந்து இந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்னாலே நமக்கு வந்து ஒரு வாமிட் வர்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த கம்யூனிஸ்ட் பசங்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயப்பன் கோவிலில் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல பெண்கள்லாம் போகிறதுக்கு, அதை எதிர்த்து நீங்கள் வந்து போராட்டம் பண்ணீங்களே, ஏன் அனுமதிக்க வேண்டியது தானே? அந்த தீர்ப்பினுடைய இதை வந்து நீங்கள் ஏற்க வேண்டியது தானே? ஆனால் அறவேக்காடு கம்யூனிஸ்டுகளா, இந்த பரோட்டா செந்தில் போன்ற பரதேசிகளா, உங்களுக்கு சொல்றதை நல்லா முதல்ல புரிஞ்சுக்கணும். ஐயப்பன் கோவில் அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமாக, எப்படி ஆண்டாண்டு காலமாக அங்கே ஆண்கள் தான் வந்து மாலையிட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கும் அனுமதி இருக்கு. ஐம்பது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அங்கே அனுமதி இருக்கு. அண்மையில் கூட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கூட சபரிமலையில சாமியை தரிசனம் செய்து வந்திருந்தார். ஆண்டாண்டு காலமாக சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு அங்கே பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஏற்கனவே அந்த இடத்துல பெண்கள் போயிருக்கிறாங்க, அதை மேற்கோள் காட்டி பெண்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு நீ பேசியிருந்தா அது ஒரு நியாயம். பெண்களுக்கே அங்க அனுமதி இல்லாத பொழுது உடனே வந்து கேரளால வந்து அந்த உத்தரவை நீங்க ஏன் எதிர்த்து நீங்க போராடுனீங்க? இதுதான் வந்து இந்த கம்யூனிஸ்டுகளுடைய அரைவேக்காடு புத்திங்கிறது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் ஏற்கனவே அந்த தீபத்தூணில் தூ தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அங்க தீபம் ஏற்றுங்கன்றது தான் வாதம், அதுதான் தீர்ப்பும், அதுதான் மனுதாரருடைய பெட்டிஷனும். அப்படி இருக்கிற பட்சத்துல சபரிமலையில பெண்களை விடலைன்னு பேசுற இந்த உருட்டுற வேலை இதெல்லாம் நல்லா பண்றாங்க. உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீங்க வந்து இந்த விஷயங்கள்ல கருத்து சொல்லிட்டு இருக்கீங்க?
இதுவரை இந்த இந்து சமுதாயத்திற்காக பல்வேறு தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே, யாரால படுகொலை செய்யப்பட்டார்கள்? என்னைக்காவது கண்டிச்சு ஒரே ஒரு அறிக்கை நீங்க வெளியிட்டிருப்பீங்களா? இல்ல ஒரு போராட்டம் நடத்திருப்பீங்களா? ம் திருப்பரங்குன்றம் மலை மீது பிரியாணி சாப்பிட்டானே, அவனை கண்டிச்சு ஒரு அறிக்கை கொடுத்தீங்களா? இந்த திமுக எம்பி நவாஸ்கனி, அதை கண்டிச்சு ஒரு போராட்டம் பண்ணிருப்பீங்களா? ஒரே ஒரு அறிக்கை கொடுத்திருப்பீங்களா நீங்களா? இன்னைக்கு வாய்கிழிய பேச வந்துட்டீங்க திருப்பரங்குன்ற விஷயத்துல. கனகராஜ் போன்ற மங்கி, சண்முகம் போன்ற மங்கி, இப்படி கம்யூனிஸ்ட்ல இருக்கிற பல மங்கிகள் இன்னைக்கு அப்படியே துள்ளி குதிச்சுட்டு திருப்பரங்குன்றம் விவகாரத்துல கருத்து சொல்ல வந்துட்டாங்க. மாற்று மதத்துல இருக்கிறாங்க இல்லையா, அந்த மதத்தினுடைய நம்பிக்கைகளையோ, ஒரு வாதத்திற்கு தான் இதை நான் சொல்றேன், அந்த மதத்தினுடைய நம்பிக்கைகளையோ அந்த மதத்திற்கு எதிராகவோ நீ ஒரு வார்த்தை பேசிட்டு, இந்த மங்கி கம்யூனிஸ்டுகள் ஒரு வார்த்தை பேசிட்டு உங்களால தமிழ்நாட்டுல சுதந்திரமா நடமாட முடிஞ்சிருமா? இந்து மதத்தின் மீது நீங்க என்னத்தான் சேற்றை வாரி வீசினாலும் அவதூறு கருத்துக்களை பரப்பினாலும் சகித்து கொண்டு போகிறான் ஒவ்வொரு இந்துவும். காரணம் என்ன தெரியுமா? சகிப்புத்தன்மையோடு வாழ பழகியவன், சனாதன தர்மத்தை கற்றுக்கொண்டவன், அகிம்சை வழியில் வாழக்கூடியவன் ஹிந்து. இந்த கம்யூனிஸ்டை சார்ந்தவர்கள், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிங்கிறது நக்சலைட்டு சித்தாந்தம் அமைப்பு கொண்டது. இதில் இருக்கக்கூடிய மங்கிகளுக்கெல்லாம் சனாதன தர்மத்தில் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை பற்றி பேசுவதற்கு துளியும் அருகதையற்ற அரைவேக்காடுகள் அவர்கள். இன்னைக்கு பரோட்டா செந்தில் போன்ற பல பத்திரிகையாளர்கள் அண்ணா அறிவாலயம் வீசப்படுகின்ற எலும்பு துண்டுகளை பொறுக்கி தின்கின்ற பத்திரிகையாளர்களாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பல ஊடகங்களில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே அண்ணா அறிவாலயம் டூ ஹண்ட்ரட்ல இருந்து பிரியாணி பொட்டலை வரைக்கும் எலும்பு துண்டுகளை வீசி தன் வசம் படுத்தி வைத்திருக்கிறது. ஸோ அவர்கள்லாம் இன்னைக்கு என்ன பண்றாங்க, அந்த விசுவாசத்தை காட்டுறதுக்காக இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல பல விஷயங்களை திருப்பரங்குன்றத்திற்கு எதிராக கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்க எந்த கருத்துக்களை பரப்பினாலும் சரி, அதே மாதிரி அம்மையார் துர்கா ஸ்டாலின் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, கடவுள்னு ஒருத்தர் இருக்கா, இதற்கு உண்டான வினைகளை இந்த மாடல் அரசாங்கம், இந்த பாசிச திமுக அரசாங்கம் அனுபவித்தே ஆகும். ஸ்டாலின் குடும்பமும் அனுபவித்தே ஆகும். இந்த கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர் தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு இந்து மதத்திற்கு எதிராக அவ அவ்வளோ பெரிய ஒரு பயங்கரவாதத்தை தொடுக்கிறீங்க இல்லையா கருத்து ரீதியாக. இந்த ஒவ்வொரு கருத்திற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ஒரு தேர்தல் யுத்தம். இந்த தேர்தல் யுத்தத்தில் நீங்கள் வீழ்த்தப்படுவது உறுதி. ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் ஒவ்வொரு இந்துக்களிடையே ஒரு நல்ல படிப்பினை கொடுத்திருக்கிறது. இந்த அரசாங்கம் சட்டத்தையும் மதிக்கவில்லை, பக்தர்களின் நம்பிக்கையும் மதிக்கவில்லை, எதையும் மதிக்காத இந்த அரசாங்கத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல தேர்தல் பாடம் புகட்டும்.
இந்த மாநில அரசாங்கத்தை மத்திய அரசு உடனடியாக கலைக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை. நாள்தோறும் பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, திருட்டு, படுகொலை அப்படின்னு இந்த மாநிலத்தில் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடந்து வருகிறது. ஒரு சட்டத்தினுடைய நீதிபதி தீர்ப்பளித்தும் அதை ஏற்றுக்கொள்ளாத இந்த அரசாங்கத்தை மத்திய அரசு இதில் தலையிட்டு இந்த மாநில அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதுவே நம் கோரிக்கையும் கூட. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.